சர்ப்பதோஷத்தால் திருமண தடையை விலக்க வழிபட வேண்டிய தலம். ஒருவருடைய சுய ஜாதகத்தில் லக்கணத்திலோ இரண்டு ஏழு எட்டு இடங்களில் ராகுவோ கேதுவோ அமையப்பெற்றால் சர்ப்பதோஷம் ஆகும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமாகவும், ஏழாம் இடம் வாழ்க்கை துணையின் கலஸ்திரஸ்தானமாகவும், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானமாகவும் விளங்குகிறது. இவ்விடத்தில் ராகு கேது அமையப்பெற்றால் சர்ப்பதோஷம் ஏற்படும். இதனால் திருமணம் காலாகாலத்தில் நடைபெறாது. திருமணம் ஆகாமல் காலம் தள்ளியும் தடை ஏற்பட்டும் பல அவமானங்களை சந்தித்தும் முப்பது வயதுக்கு மேல்தான் அமைகிறது. அப்படி ஏற்படும் திருமணம் கூட எதிர்பார்த்த வரன் அமையாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் பொறுத்து கொண்டும் ஏற்றுக்கொள்ள நேரிடுகிறது. அவ்வாறு நடைபெறும் திருமணத்திற்கு எவ்வளவு அவமானம், சங்கடம் என பல வழிகளில் குடும்பமே கஷ்டப்பட்டு எப்படியாவது திருமணம் நடைபெற்றாக வேண்டும் என அனைத்தையும் பொறுத்துக் கொள்கிறார்கள். இப்படி சர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாவ விமோசனமாக தோஷத்தை நிவர்த்தி செய்யும் ஈஸ்வரனாக நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் என்னும் ஊரில் வீற்றிருக்கும் ரத்தனேஸ்வரர் வண்டுவார் குழலி அம்மை அருள் புரிந்து நிவர்த்தி செய்கிறார்கள். இத்தலத்தில் ரத்னகிரீஸ்வரர் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இத்தலத்தில் வழிபடுவோரை பாம்புகள் தீண்டுவதில்லை. அவ்வாறு பாம்புகள் ஏற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி அளிப்பதால் விஷப்பூச்சிகளால் பாதிக்கப்பட்டவர்களும் வழிபட்டு பயன்பெறுகிறார்கள். இத்தலத்தின் விருட்சம் வாழையாக விளங்குகிறது. உட்பிரகாரத்தில் வாழையும் வெளிப்பிரகாரத்தில் வன்னி மரமும் இருக்கிறது. முற்காலத்தில் ஒரு வணிகனும் ஒரு வணிக பெண் ஒருத்தியும் திருமணம் செய்து கொள்ள மதுரைக்கு செல்ல திருமகள் வழியே செல்லும் போது இரவாகி விடுகிறது. எனவே இரவில் தர்ப்பை போட்டு இத்தலத்தில் உறங்குகிறார்கள். அப்பொழுது வணிகனை பாம்பு தீண்டுவதால் வணிகன் இறந்து விடுகிறான். உடனே உடன் வந்த அந் வணிக பெண் சத்தம் போட்டு அலறுகிறாள். அப்போது அவ்வழியே வந்த ஞான சம்பந்தரிடம் விவரம் கூறுகிறாள் அவ்வணிக பெண். அப்போ சம்பந்தர் உடனே சடையாய் எனுமால் சரணி எனுமால் விடையாய் எனுமால் வெறுவாய் விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ எவள் உள் மெலிவே என தேவார பதிகத்தை அருளி அவனை உயிர் பிழைக்க வைக்கிறார். மேலும் சுவாமியே வன்னி மரமாகவும் இறைவி வாழை மரமாகவும் இங்கு திருமணத்திற்காக சாட்சியாக இருந்து திருமணம் செய்து வைக்கிறார்கள். எனவே சர்ப்பதோஷத்தில் ஏற்பட்ட வினைதீர்க்கும் தலமாக விளங்குகிறது. இத்தலத்தில் தான் பார்வதி சமேதம் ஈஸ்வரன் அருள் அருள் காட்சி கொடுத்து வணிகனுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்ட தலமாகும். எனவே சர்ப்பதோஷத்தால் தடை விலகும். எனவே ரத்னகிரீஸ்வரரையும் அம்பாளையும் வழிபட்டு வர சர்ப்பதோஷத்தால் ஏற்பட்ட தடை விலகி சடுதியில் திருமணமும் நல்ல எதிர்பார்த்த வரனும் அமையும். மேலும் ஞானசம்பந்தர் அருளிய பதிகத்தை நாள்தோறும் காலை மாலை இருவேளையிலும் பாராயணம் செய்து வந்தால் நிச்சயம் சர்ப்பதோஷத்தால் தடைபட்ட திருமணம் சீரும் சிறப்புமாய் நடைபெறும் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிக பாடல் டிஸ்கிரிப்ஷனில் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் தமிழில் உள்ளது. எனவே இதிலிருந்து பார்த்து கொள்ளவும்.
இக்கோயிலுக்கு காரை செல்ல காரைக்கால், மயிலாடுதுறை, கும்பகோணம் ஆகிய ஊர்கள் வழியாக சென்னையிலிருந்து செல்லலாம். மேலும் பெண்களுக்கு ஏற்படும் கண்திருஷ்டி பாதிப்பும் முன்னோர் வழி பரிகாரம் என்ற பதிவு உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பலை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.